வணக்கம். தினமும் குளிர்ந்த நீரில் இரண்டு வேளை குளித்து கருப்பு நிற நிற ஆடைகளை அணிந்து ஒரு வேளை உணவை உண்டு வெறும் தரையில் தூங்கி காட்டிலும் மலையிலும் வெறும் காலுடன் நடக்க வைத்து சபரிமலைக்கு வந்து தன்னை தரிசிக்குமாறு விரத விரத முறைகளை வகுத்து தந்துள்ளார் சபரிமலை சுவாமி ஐயப்பன். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து ஒரு மண்டலம் விரதமிருந்து ஐயப்ப சுவாமியை வழிபடும் பக்தர்கள் கருப்பு ஆடை அணிந்து கொள்வதற்கு ஒரு கதை இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் சனீஸ்வர பகவான் ஐயப்ப பக்தர் ஒருவரை பிடிப்பதற்காக சென்ற போது அவரை தடுத்து நிறுத்திய தர்ம சாஸ்தாவான ஐயப்பன், எனது பக்தர்களை ஏன் தண்டிக்கிறீர்கள், அவர்களுக்கு கொஞ்சம் கருணை காட்டக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு சனீஸ்வரன், எனக்கு ஏழை பணக்காரன், கடவுள் பக்தி உள்ளவர் இல்லாதவர் என்ற பாகுபாடு கிடையாது. ஏழரை சனியின் காலம் வரும் நேரத்தில் பாரபட்சம் இல்லாமல் அவர்களை பிடிப்பேன், அதுதான் என்னுடைய தர்மம் அப்படின்னு சனி பகவான் சொல்கிறாரு. மேலும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மூவரும் எப்படி தங்களுடைய படைத்தல், காத்தல், அழித்தல்னு அவரவர் தொழிலை செய்கிறாங்களோ அதே மாதிரி என்னுடைய வேலையை உரிய நேரத்தில் நான் சரியாக செய்கிறேன். அதுபோலவே மானிடர்கள் செய்யும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப அவர்களை தண்டிக்கிறேன். அந்த வேலையை நான் ஒழுங்காக செய்யலை அப்படின்னா தர்மம் எப்படி வாழும்னு சனீஸ்வரன் திரும்ப கேட்குறாரு. சனீஸ்வரரின் பதிலில் திருப்தி அடைந்த ஐயப்பன், சரி, இனிமேல் நீ தரும் தண்டனைகளை என்னிடம் சொல். அந்த தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே அனுபவிக்குமாறு என்னுடைய பக்தர்களுக்கு விரத முறைகளாக நான் வகுத்து தருகிறேன்னு ஐயப்பன் சொல்கிறாரு. நான் கொடுக்கும் கஷ்டங்களை, தண்டனைகளை ஒரு மண்டல காலத்திலேயே எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சனீஸ்வரர் கேட்குறாரு. அதற்கு புன்முறுவலுடன் பதில் அளித்த தர்மசாஸ்தாவான ஐயப்ப சுவாமி, கவலைப்படாதீர்கள், நீங்கள் குறிப்பிட்ட அத்தனை தண்டனைகளையும் அளிப்பேன். என்னுடைய பக்தர்கள் மண்டல விரத காலத்தில் மிகவும் எளிமையாக ஒருவேளை உணவை மட்டும் உண்டு திருப்தி அடைவார்கள். வெறும் தரையிலேயே படுத்து உறங்குவார்கள். தாம்பத்தியத்தில் அறவே ஈடுபடாமல் கடுமையான பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து ஒரு மண்டல காலத்தில் எப்போதும் என்னுடைய நாமமான சுவாமியே சரணமையப்பான்னு சொல்லி காடு மலைகளை கடந்து என்னிடம் வந்து தரிசி என்னை வந்து தரிசிப்பார்கள்னு சொல்கிறாரு. அதோடு உனக்கு பிடித்த நிறம் கருப்பு தானே, அந்த கருப்பு ஆடைகளிலேயே எனது பக்தர்களை உடுத்தச் செய்து காலணிகளை அணிய விடாமல் முடித்திருத்தி கொள்ளாமல் என்னுடைய அணிகலனான துளசி மாலை அணிந்து சுக துக்கங்களில் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி இருக்கச் செய்து அனைவராலும் சுவாமி என்று அழைக்கச் செய்வேன். அதிகாலையிலும் மாலை நேரத்திலும் குளிர்ந்த நீரில் எனது பக்தர்களை நீராடச் செய்வேன். எனது பக்தர்கள் அனைவருமே இந்த விரத முறைகளை சிரமேற்கொண்டு செய்து முடித்து என்னை வந்து தரிசிப்பார்கள். அவர்களை நீ உனது கொடூர பார்வையை செலுத்தாமல் மனம் கனிந்து கருணை மழை பொழிந்து அருளாசி வழங்கி வர வேண்டும் அப்படின்னு கேட்குறாரு ஐயப்பன். தர்மசாஸ்தா ஐயப்பன் சொன்ன விரத முறைகளை பக்தி பெருக்குடன் ஏற்றுக்கொண்ட சனீஸ்வர பகவான் அன்றிலிருந்து இன்று வரையிலும் ஐயப்ப பக்தர்களிடம் தன்னுடைய கொடூர பார்வையை செலுத்தாமல் நன்மைகளை மட்டுமே அளிச்சிட்டு வராரு. அதனாலேயே ஐயப்ப பக்தர்கள் சனீஸ்வரருக்கு உகந்த கருப்பு ஆடை அணியிறாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.